பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு, ஒரு கிழவிக்குள்ள பாதுகாப்பு கிடையாது.
அவன் ஐநூறுரூவா சம்பாதிச்சாலும் ஐநூறுரூவா சாராய கடையில் தான் கொடுக்குறாங்க.
ஒரு பஸ்ல ஏறினாலும் அவங்க வந்து ஒரு பெண்கள் கண்டாலும் கொண்டு அங்க கொண்டு நிப்பாட்டுறாங்க.
இந்த ஆட்சி என்ன சொல்லணும்னா மதுவை ஒழிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா அந்த மது கடையை நடத்துறதே கவர்மெண்டா இருக்கு. அதானே எங்களுக்கு பிரச்சனை.
ஆயிரம் ரூபா வந்து பணக்காரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வருது. காரு பங்களா எல்லாம் வச்சிருக்கிறவங்களுக்கு. இந்த கல்லை விட்டு பிச்சைக்காரவங்களா பொழைக்கிறவங்களுக்கு வருமானம் கூடன்னு சொல்லி இல்ல.
ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, அந்த ஆயிரம் ரூபாய் இல்லாதவங்களுக்கே கொடுக்கல, இருக்கப்பட்டவங்க தான் கொடுக்குறாங்க.
ஃப்ரீயா கொடுத்து கொடுத்து நமக்கு மான மரியாதை தான் போகுது, அது எங்களுக்கு தேவையில்ல.
ஆயிரம் ரூபா இன்னைக்கு சம்பாதிக்கிறோம் அப்படின்னா வாங்குற ஆயிரம் ரூபாயும் அப்படியே சரியா போயிடும்.
அடுத்த முதலமைச்சர் வந்து edappadi ஐயா வந்தார்னா நல்லா இருக்கும்.
முன்ன ADMK வந்துச்சு, முத முத அவங்க தான் ரோடு எல்லா பக்கமுமே ரோடு சூப்பராக போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
edappadi வரணும், வந்தாதான் ஊர் உலகம் நல்லா நீளிக்கு.
அவர் மிக நல்ல சிறப்பான ஆட்சி செய்தார். நாலரை வருஷமா நல்ல ஆட்சி, மக்கள் எந்த விதமான கஷ்டத்தையும் அனுபவிக்கல.
அவங்க கட்சியில இருந்தப்ப எங்களுக்கு சிலிண்டர் ஃப்ரீ எல்லாமே, அரிசியில இருந்து எல்லாமே சலுகை எல்லாம் கொடுத்தாங்க.
அடுத்த முதலமைச்சர் வந்து edappadi ஐயா வந்தார்னா நல்லா இருக்கும். ஏன்னா அவர் பீரியடில் வந்து edappadi ஐயா பீரியடில் வந்து ஓரளவு விலைவாசி மக்கள் என்ன மக்கள் நல்லா நல்லா ஓரளவுக்கு சந்தோஷமாக இருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. இப்போ இந்த அரசில் வந்து ஆயிரம் ரூபா பணம் கொடுக்குறேன்னு சொல்லி கடைசியில் மக்களை வந்து ஒரு அடிமை மாதிரி ஆக்கிட்டாங்க. அதனால வந்து விலைவாசி கம்மிட்டால் ஏறிடுச்சு. வீட்டில் குடியிருக்கிறவங்களாம் வாடகை வந்து தர முடியல. வாடகை வந்து ரெண்டாயிரம் ரூபா இருக்கிற இடத்துலேருந்து மூணாயிரம் ரூபா ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி கரண்ட் சார்ஜ் சத்தம் போடாமல் ஏற்றிட்டாங்க. பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து வசதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இலவச பேருந்து வசதி கொடுத்துவிட்டு மக்கள் மத்தியில் வரி சுமையை ஏற்றிட்டாங்க.
முன்ன ADMK வந்துச்சு, முத முத அவங்க தான் ரோடு எல்லா பக்கமுமே ரோடு சூப்பராக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பூரா எல்லாம் வெறும் பாதாள சாக்கடை நொண்டி எல்லாம் இப்போ இருக்கிற ம மரத்தை பூரா வேஸ்ட்டு பண்ணிட்டாங்க.
பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு, ஒரு கிழவிக்குள்ள பாதுகாப்பு கிடையாது. ரோட்டில் நடந்து போனாலே பாதுகாப்பு இல்லை. கா ரெண்டு கிராம் தோடு போட்டு போனாலே காதை அறுத்துடுறானுங்க. அதனால் பாதுகாப்பு இல்லை. இப்போ நாலு வயசு பிள்ளைங்களுக்குள்ள பாதுகாப்பு இல்லை. விட்டுட்டு வீட்டில் விட்டுட்டு போக முடியல.
edappadi இருந்தால் கொஞ்சம் நல்லபடியாக ஓடுச்சு. இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. விலைவாசியெல்லாம் ரொம்ப கட்டுப்படுத்தலை. கண்ணா முன்னாடி ஏறி கிடக்கு. அதெல்லாம் கவனிக்கவே மாட்டேங்கிறாங்க. பொதுமக்கள் ரொம்ப பாதிப்பாக இருக்காங்க. அவன் ஐநூறுரூவா சம்பாதிச்சாலும் ஐநூறுரூவா சாராய கடையில் தான் கொடுக்குறாங்க.
ஒன் மந்த்துக்கு முன்னாடி என்னுடைய தாலி செயினே பறிச்சுட்டாங்க. இது வரைக்கும் எனக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கல டிபார்ட்மெண்ட்ல, அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல.
இன்னைக்கு நான் ரொம்ப அவஸ்தை தான் பண்ணுகிறேன். முதியோரில் ஒரு ரூபாய் கிடைக்கல. ஆனால் இதே edappadi வந்தாருன்னா நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
அவங்க இருக்கையால தான் இந்த சட்ட ஒழுங்கெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. இந்த தாதான்னு சொல்கிறாங்களே கிராமத்தில், அந்த இதெல்லாம் வந்து இப்போ அவங்க எல்லாம் அடக்கி ஒடுக்கி வச்சுருந்தாங்க. கந்து வெட்டிக்காரவங்க இதையோ எல்லாம் ஒடுக்கி வச்சுருந்தாங்க.
ஜெயலலிதா கட்சி வரணும், edappadi வரணும், வந்தாதான் ஊர் உலகம் நல்லா நீளிக்கு. இந்த பிராந்தி கடை உள்ளாரையே நேற்று கொலை நடந்துச்சு.
அதை என்னன்னு கண்டுபிடிக்க போகிறாங்களா? பிடிக்க மாட்டாங்க. மூ ஒரு ரெண்டு மாசத்துல ஜாமீனில் விட்டுருவாங்க. வெளியில் வந்து மறுபடியும் கொலை பண்ணுவாங்க. இது மாதிரி குத்துப்பலி கொலைப்பலியாக இருக்குது. நாட்டை நல்லபடியாக திருத்தி கொடுக்கணும் edappadi வந்து.
பஸ்ஸில் போகிறப்ப கண்டக்டருங்க திட்டுறாங்க, ஃப்ரீ டிக்கெட்டு இதில் பொம்பளைங்க அதிகமாக ஏறனால எங்களுக்கு அந்த அளவுக்கு வசூல் கிடைக்க மாட்டுது, ஜென்ட்ஸ் ஏறினாதான் எங்களுக்கு வசூல் கிடைக்குதுன்றாங்க.
அவர் நல்ல சிறப்பான ஆட்சி செஞ்சார். நாலரை வருஷமாக நல்லா ஆட்சி. மக்கள் எந்த விதமான கஷ்டத்தையும் அனுபவிக்கல. பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு. மக்கள் நல்லா சிறப்பாக இருந்துச்சு. இப்போ உள்ள ஆட்சி வந்து ரொம்ப மோசமான ஆட்சியாக இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப பெண்கள்லாம் வெளியிலேயே நடமாட முடியல. செயின் பறிப்பு, பாலியல் பலாத்காரம் இதெல்லாம் நிறைய நடக்குது. கஞ்சா விற்பனை ரொம்ப தலைவிரிச்சு ஆடுது. மக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க.
ஆயிரம் ரூபா பணம் எல்லாருக்குமே தர்றது இல்லையில, இருக்கவங்களுக்கு தானே ஆயிரம் ரூபா பணம் தராங்க. ஆயிரம் ரூபா பணம் வேணும் தாங்கன்னு நாங்கள் கேட்டோமா? கேட்கல. இல்லை. ஏன் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டாம் சமமா? ஏன் பார்த்து பார்த்து பணம் கொடுக்குறாங்க?
பெண்களுக்கு வந்து எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. ஒரு எங்கே போனாலும் ஒரு மரியாதை கிடையாது. ஒரு பஸ்ல ஏறினாலும் அவங்க வந்து ஒரு பெண்களை கண்டாலும் கொண்டு அங்கே கொண்டு நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி அவங்கள மு- முக்கியத்துவம் கொடுக்காம அப்போ வந்து எங்களுக்கு வந்து என்ன ஒரு இது, அப்போ நாங்கள் ஏன் அந்த ஆட்சிக்கு இது பண்ணணும், ரெஸ்பான்ஸ் பண்ணணும்?
எங்கள் பரம்பரை congress தான் இருந்தாலும் இப்போ இருக்கிறதுக்கு அடுத்து admk ஆட்சியில் எப்படி சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்துச்சுங்க. இந்த இதுக்கு முன்னாடி இருந்தாலும் ஒப்பிட்டு பார்க்கல, இப்போ இருக்கிற ஒப்பிட்டு பார்க்கல அவங்க தான் நல்லா இருக்கு. அதனால இவங்களுக்கு எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் தாராளமாக போடலாங்க.
கவர்மெண்ட் தான் திங்குது. கவர்மெண்ட் திங்குதுன்னா சி- இப்ப சிலிண்டர் விலமா அன்னைக்கு வந்து நானூறு நானூத்தம்பது ரூபா கட்டுறதுக்கே நாங்க தடுமாறினோம். இன்னைக்கு எங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து அதை ஆயிரம் ரூபாய் சிலிண்டர்ல போட்டாங்க. இந்த ஆட்சி என்ன சொல்லணும்னா த- ம- மதுவை ஒழிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா அந்த மது கடையை நடத்துறதே கவர்மெண்டா இருக்கு. அதானே எங்களுக்கு பிரச்சனை.
அவங்க கட்சியில் இருந்தப்ப எங்களுக்கு சிலிண்டரு ஃப்ரீ எல்லாமே, அரிசியிலேருந்து எல்லாமே சலுகையெல்லாம் கொடுத்தாங்க. பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கிட்டு பார்த்தாலும் பிரச்சனையாக தான் இருக்குது, ரொம்ப அராஜகமாக இருக்குது. அவங்க இதில் நல்லபடியாக ஸ்கூல் இது பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ரேஷன் கடையில் மாத தவணை, இந்த பொங்கல் இது எல்லாமே கொடுத்தாங்க. இவங்க இதில் வந்து மாதம் இது மட்டும்தான் தராங்க, பொங்கல் இது கிடையாது அப்படின்றாங்க.
ரெட்டலை வந்தால் நாடு செழிப்பமாக இருக்கும். பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு நல்லா இருக்கும். தண்ணி குடிநீர் தண்ணி அது வந்து தட்டே படாது, நல்லா இருக்கும். இப்போ இந்த ஆட்சியில் குடிநீர் தண்ணி வர்றது கிடையாது, வாரம் ஒரு வாட்டி வருது. அது இல்லாமல் இந்த நாங்கள் குளிக்க துணியை துணி துவைக்க எந்த ரொம்ப கஷ்டப்படுறோம். குளத்துலையும் தண்ணி இல்லை, சூரிய ஏரியானே எரிஞ்சுக்கிட்டு இருக்குது நாடு. ஏன்னா இந்த ஆயிரம் ரூபா வந்து பணக்காரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வருது, காரு பங்களா எல்லாம் வச்சிருக்கிறவங்களுக்கு. இந்த கல்லை விற்று பிச்சைக்காரவங்களா பொழைக்கிறவங்களுக்கு வருமானம் கூடன்னு சொல்லி இல்லை.
ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, அந்த ஆயிரம் ரூபாய் இல்லாதவங்களுக்கே கொடுக்கல, இருக்கப்பட்டவங்க தான் கொடுக்குறாங்க. அதெல்லாம் சும்மா இலவசமா விட்றோன்னு பேர் தாங்க. காசு கொடுக்குற இடத்துல மட்டும் நிற்கிறாங்க. காசு இல்லைன்னா பொம்பளை எல்லாம் பார்த்தா ஓடி போயிடுறாங்க, வண்டி நிற்காம போகுது.
ஃப்ரீ பஸ் கேட்டோமா? ஃப்ரீயாக நாங்கள் ஒன்றுமே கேட்கல. ஃப்ரீயாக கொடுத்து கொடுத்து நமக்கு மான மரியாதை தான் போகுது. அது எங்களுக்கு தேவையில்ல. எப்போ பார்த்தாலும் நியூஸை பார்த்தா ஏழு வயசு குழந்த குழந்த பெண்கள் கற்பழிப்பு அது மாதிரி தானே வருது. பார்த்து தான் நடக்க வேண்டியதுக்கு தெரியாதவங்கள்ட்ட பேசவே பயமாகவும் இருக்குது.
ஏன்னா விலை விலைவாசி ரொம்ப அதிகமாக இருக்குதுல்ல. எது எடுத்தாலும் நம்ம ஆயிரரூவா இன்றைக்கி சம்பாதிக்கிறோம் அப்படின்னா வாங்குகிற ஆயிரம் ரூபாயும் அப்படியே ச சரியாக போயிடுது. ஜாமான் வாங்குறதுக்கே சரியாக போயிடுது. மிச்சம் பண்ண முடியாது, மிச்சம் பண்ண முடியல, எல்லாமே காலியாகிடுது. மருத்துவ செலவு இப்போ ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா எடுத்து போனோம்னா இப்போ போயிட்டு வரது சரியாக போயிடுது. மிச்சம் பண்ண குழந்தைங்கள வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியல.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.